யாதுமாகி நின்றாய் காளி எங்கும் நீ நிறைந்தாய், பூதமைந்துமானாய் காளி பொறிகளைந்துமானாய். வணக்கம் என் தமிழ் நெஞ்சங்களே, தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா. Welcome to Wow Iniya. இன்னைக்கு இந்த வீடியோவில் காகம் பத்ரகாளி அம்மன் காகத்தலை அம்மனாக மாறிய வரலாற்றை பற்றி பார்க்கலாம். மேல் பூந்துறை நாட்டை சேர்ந்த ஒரு ஊர் தான் காகம். அங்கே காகம் பத்ரகாளி அம்மன் வீற்றிருக்கிறாங்க. அவங்க மேலே அதீத நம்பிக்கையுடைய பெண் ஒருத்தி வாழ்ந்து வந்தா. அவங்களோட தீவிர பக்தைன்னே அவளை சொல்லலாம். அவள் அப்படி வாழ்ந்து வந்த அந்த காலகட்டத்தில் அவளுக்கு போதிய வருமானம் இல்லாத காரணத்தினால காவேரியை கடந்து கீழ்பூந்துறை நாட்டுக்கு அந்த பெண்மணி வரா. அப்படி அவள் வரும்போது அவளோட கூடையில் ஒரு கூழாங்கல் இருக்கிறத அவள் கவனிக்கிறா. சரின்னு சொல்லி அதை தூக்கி போட்டுட்டு மறுபடியும் தன் பயணத்தை தொடங்குறா. அப்படி அவள் பயணத்தை தொடர்ந்து வரும்போது கருமனூர் அப்படிங்கிற இடத்துல வந்துட்டு அவள் ஓய்வெடுக்கிறா. மறுபடியும் தன் கூடையில் பார்க்கும்போது அவள் தூக்கி எறிஞ்ச அதே கூழாங்கல் இருக்கிறத பார்த்து வியக்கிறா. சரின்னு இந்த தடவை அதை ஒரு புதருக்குள்ளே தூக்கி போடுறா. அப்போ அவள் கூட வந்த இன்னொரு பெண்மணிக்கு அருள் வந்து, நான் வெறும் கூழாங்கல் இல்லை, காகத்தில் நீ வழிபட்ட பத்ரகாளி, நீ வேணா என்னை பிரிஞ்சு இங்கே வரலாம், ஆனால் என்னால் உன்னை பிரிஞ்சு இருக்க முடியாதுன்னு அந்த அம்மன் வந்துட்டு சொல்கிறாங்க. நீ புதரில் தூக்கி போட்ட அந்த இடத்துலயே எனக்கு வந்துட்டு ஒரு கோயில் கட்டுன்னு அம்மன் வந்துட்டு சொல்கிறாங்க. காகத்திலேருந்து வந்த பத்ரகாளி அம்மன்னால அவங்களுக்கு காகத்தலை அம்மன்னு பேர். அந்த பெண்மணியும் அம்மன் சொன்னது மாதிரியே அங்கே வந்துட்டு ஒரு சின்ன கோயில் ஒன்று கட்டுறா. கட்டி முடிச்சுட்டு அவளுக்கு என்ன வாங்குறதுக்கு கூட காசு இருக்காது. அதனால் அம்மனை வேண்டிட்டு தண்ணியிலேயே வந்துட்டு தீபம் ஏற்றுறா. தீபமும் சுடர் விட்டு எரியுது. இந்த கோயில் இப்போ நம்ம திருச்செங்கோட்டுக்குள்ள கருமனூர், அதாவது தோக்கவாடி கிட்ட இருக்கிற கருமனூர் அப்படிங்கிற ஊரில் வந்துட்டு அமையப்பெற்றிருக்குது. நான் கூட இந்த வந்துட்டு வல்லவராய பெருமாள் கோயிலை கிராஸ் பண்ணும்போது நிறையா டைம் பார்த்துருக்கேன். ஒரு பேனர் இருக்கும், வல்லவராய பெருமாளுக்கும் காகத்தலை அம்மனுக்கும் ஒரே சமயத்தில் தான் பொங்கல் திருவிழா வரும். நான் கூட யோசிச்சிருப்பேன், என்னடா அம்மன் பேர் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது காகத்தலை அம்மன்னு. சரி, இவங்க வரலாற்று தான் என்னென்னு நாம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வரலாறை நான் தேடும் போது தான் இந்த வரலாறு வந்துட்டு எனக்கு கிடச்சிது. இதே மாதிரி நம்ம மண்ணின் தெய்வங்களை பற்றி நாம் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம், தோக்கவாடி ஸ்ரீ வேலாத்தாள். அவங்களோட வீடியோவை நீங்கள் பார்க்கலனா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கமெண்ட்லேயும் நான் லிங்க் தர, மறக்காமல் பார்த்துருங்க. இதே மாதிரி இன்னும் நிறையா தெய்வங்களோட வரலாறே நமக்கு தெரியாமல் இருக்குது. அந்த தெய்வங்களுடைய வரலாறை நோக்கி தான் ஒரு பயணம், அழிந்த வரலாற்றின் கிழிந்த பக்கங்கள். இந்த மாதிரி நிறையா வீடியோ பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.